மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் புதிதாக கட்டப்பட்ட காம்பவுண்ட் சுவர் காரணமாக கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் வடிய வழியின்றி குடியிருப்புகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. வீடுகள் இடிந்து சேதம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக பெய்து வருகிறது. நேற்று மயிலாடுதுறையில் 22 சென்டிமீட்டர் அளவிற்கு கனமழை பெய்த நிலையில் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. மயிலாடுதுறை அடுத்த மன்னம்பந்தல் ஊராட்சியில் கன்னித்தோப்பு கிராமம் அமைந்துள்ளது. இங்கு 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள நிலையில் கீழப்பட்ட மங்கலம் மயிலாடுதுறையின் ஒரு பகுதி தண்ணீர் ஆகியவை மன்னம்பந்தல் வடிவாய்க்கால் மூலம் பட்டமங்கலம் வாய்க்கால் வழியே மஞ்சள் ஆற்றில் சென்று வடியும். புதிதாக கட்டப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் சுற்றுச்சுவர் வடிவாய்களை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதால் கன்னித்தோப்பு பகுதியில் தண்ணீர் வடியாமல் குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளனர். மேலும் அப்பகுதியில் பல வீடுகளில் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்துள்ளது. உடனடியாக தண்ணீரை வடிய வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கன்னித்தோப்பு கிராமத்தை சேர்ந்தவன், மன்னம்பந்தல் ஊராட்சி கன்னித்தோப்பு கிராமம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா தண்ணி, இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தண்ணி, மழை தண்ணி மேலே இது மேற்கே உள்ள தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துச்சுன்னா கிழக்க நம்ம வடிகால் வாய்க்கால் நோக்கி ஓடிடும். இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் புதுசாக கட்டுனதுலேருந்து வாய்க்கால்லாம் தூர் வராமல் வாய்க்கால்லாம் அடைச்சி வச்சுக்கிட்டு தண்ணி எதுவுமே இது வரையிலும் வடிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் தண்ணி ஏறுனதன் காரணமாக எங்கள் ஊரில் நிறைய வீடெல்லாம் சேதாரமாயிடுச்சு. வீடெல்லாம் இடிஞ்சு வேறு விழுந்திருக்கு. இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னா மாவட்ட ஆட்சியர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.